குடவயிறு கணபதியே கொஞ்சரணை என்று கதைக்கு இடரொன்று வந்திடாமல் இனிமையோடு முன்னடவாய்.
சரி.
முன்னடவாய் சரஸ்வதியே முப்பொழுது செப்பமுடல் பொன்னடவா திசைகமல பொறுத்த சிங்காசனத்தில் மின்னொளி போல் ஒளி வீற்றிருக்கும் லட்சுமியே, உன்னுடைய தாழ்வணிவில் உன் மசக்கம் தீர்த்தருள்வாய்.
அப்படி. லட்சுமியே.
மசக்கி மொழி வளவறிந்து வழியில் வரும் செட்டி தனை வதைத்த இசக்கி அம்மன் கதைதனை புவியில் நான் பாட.
அப்படி.
அன்னகிரி வளமையது அம்மையப்பன் திருக்கோயில் இன்னகிரி வளமை என்று அருள்வாய் சரஸ்வதி.
கோவில்.
கண்ணன் பழம் அவருடனே கனிகள் பலகாரம் வைத்து வண்ணமலர் பாதமைப்பை வந்ததகாய் கணபதியே.
வைத்து.
நாடானே நாடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்லவட சீமையிலே வட சீமையிலே
நாடானி நாடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்லவளே சீமையிலே சீமையிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே
தேசத்திலே
அன்னகிரி ஆனதிலே ஆனதிலே அப்படி அன்னகிரி ஆனதிலே அம்மையப்பன் திருக்கோயில்
சாமி அன்னகிரி அனதிலே அம்மையப்பன் திருக்கோயில்
மறையவர்கள் பூஜை செய்து பூஜை செய்து
பூஜை செய்து
செய்து வரும் மறையவர்கள் மறையவர்கள்
அம்மா அசத்து
அப்படி 61 மறையவர்கள் மறையவர்கள்
மறையவர்கள்
அவரவர்க்கு தக்க முறை தக்க முறை.
ஒரு நாளும் குறையாமல் உள்ள முறை தப்பாமல்
ஒரு நாளும் குறையாமல் உள்ள முறை தப்பாமல்.
வடநாட்டு சீர சிறப்பு வாய்ந்த அன்னகிரி என்று சொல்லக்கூடிய பட்டணத்திலே அழகான சக்தி சிவன் ஆலயம் ஒன்று இருக்கின்றது.
சரி. ஆ. சரி.
அந்த சக்தி சிவன் ஆலயத்திலே 61 மறையவர்கள் மகாதேவர் மனமகிழவே பூஜை செய்து வருகின்றார்கள்.
ஆமா. சரி.
அதிலே 61 மறையவர்களில் தலை பொருந்திய மறையவன் தான் அதாவது சிவபாப்பான் என்று சொல்லக்கூடிய மறையவனானவன்.
ஆ. யாரு? சரி.
அந்த சிவபாப்பான் என்று சொல்லக்கூடியவன் அந்த அம்மையப்பர் கோவிலிலே ஒரு நாள் ஒன்று குறையாத வண்ணம் சிறப்பாக பூஜை செய்து வருகின்ற போது
ஆ. சரி.
சிவாயி என்று சொல்லக்கூடிய பெண்ணை பார்த்து மாலை மனசோட்டு இருவேறு வாழ்ந்து வருகின்றார்கள்.
அம்மா
ஆ.
அப்படி மாதம் 10 நான்கு அழகான ஒரு ஆண் குழந்தை எடுத்தாள்.
சரி அம்மா
சரி.
பெற்றெடுத்த ஆண் குழந்தைக்கு வேலவ வேதியன் என்று சொல்லி திருநாம பேர் சூட்டுகின்றார்கள்.
அப்படி.
அப்படி வருகின்ற போது அதே அம்மையப்பர் கோவிலே என்னாகுது?
என்ன ஆகுது பாருங்கள். உலக நகரானதிலே ஆனதிலே
ஆனதிலே
பரமே தன்னை கேளுமென்று கேளுமென்று
பலகை நகரானதிலே ஆனதிலே
ஆனதிலே
தன்னை கேளுமன்றி கேளுமன்றி
தாசிமார் கூட்டத்திலே 40 தாசிக்குத்தான் மூத்த தாசியவள் தாசியவள்
தசியவள்.
சிவகாமி தாசிதானோ தாசிதானோ. போடு.
போட் போட் அப்படி.
இப்படியாக அதே அம்மையப்பர் ஆலயத்திலே
சரி.
அம்மா
41 தாதி பெண்கள் நாட்டிய தொழிலை கற்று
ஆமா.
கற்றை
ஆலயத்தில் பரதநாட்டியம் ஆடி வருகின்றார்கள்.
சரி.
இந்த 41 தாதிக்கும் தலைமை பொருந்திய தாதி என்று சொல்லக்கூடியவள் சிவகாமி தாதி.
சரி.
இவ எல்லாருக்கும் முதன்மையாகவும் அதிக பொருள்களும் தேடி எல்லாரும் நல்ல வசதியாக வாழ்கின்ற போது இவளுக்கும் ஒரு சின்ன ஆசை வருது.
ஆ. என்ன சார்?
நம்ம கோயில பூஜை செய்யக்கூடிய சிவபாப்பானுடைய மகன் ஒரு அழகான குழந்தை பெற்றிருக்கான் சிவபாப்பான்.
ஆமா. சரி. ஆ.
நமக்கு நிச்சயமா நமக்கு காலத்துக்கு பிறகு ஒரு குழந்தை வேணுமே என்று இந்த சிவாயியானவள் கோவிலிலே சென்று நாட்டியம் ஆடாமல் அதே அம்மையப்பர் கோவிலில் வந்து தவத்தை செய்வதற்கு எத்தனைத்தாள்.
ஆமா. சரி. ஆமா.
தவத்தை செய்து வரக்கூடிய வேளையிலே
அம்மையா
சரி.
அப்படி அம்மையப்பரிடத்தில் வருகின்றாள்.
ஆஹா
தாண்டின பொல்ல வேண்டும் உடமை துயிலோ
துயிலை
இத்தனை இருந்தோ ஆட ஒரு பத்திரம் இல்லையே.
வேண்டிய உண்ணோ வேண்டும் உணவை துகிலும்
துயிலோ
இத்தனை இருந்து ஆள ஒரு புத்திரன் இல்லையே.
என்று சிவகாமி மனமது தானும் ஒழுங்கி
ஒழுங்கி
ஈஸ்வரன் மேலே கருத்தாயிருக்கின்ற நாளே ஆண்டி வரதை சிக்கி அன்னோய் அதிருந்தேனோ.
அப்படி இல்லை.
அமுதன வந்தவர்க்கு ஆதாரம் இல்லை என்றேனோ.
ஆண்டி பரதேசிய நோய் அதிருந்தேனோ.
இல்லை.
அமுதன்னை வந்தவர்க்கு ஆதாரம் இல்லை எழுதேனோ.
இப்படியாக.
கெட்டு ஏதோ விட்டேன்.
கெட்டதோ ஒரு பாருங்க. அங்க அங்க உள்ளது அந்த பிடி வருது இல்ல?
ஆமா ஆமா, நழுவி வெளியே வந்துருக்கு அந்த
ஆமாம், இந்த பெஞ்சு வெளியே வந்து
வேற ஒன்றும் செய்யாது.
இது.
கீழே அங்கே தள்ளணும்ல.
ஆமா, அதை தள்ளி நம்ம ஒடுக்காரனும் காணாது.
கொஞ்சம் எந்திரிச்சு அப்படி மேல.
கீழே ஒரு கம்பு தள்ளலாமா?
இல்லை, எல்லாரும் தான் மாட்டாங்க.
அப்படி ஏதாவது பாதி வருமா?
இல்ல, ஆமா, முக்கியமான இடத்துல பாய்ச்சி எலும்பு தூக்கணும்.
இல்லை இல்லை, அது அடி தூக்கணும், தூக்கணும் கொஞ்சம்.
இதுதான் தள்ளணுமா?
அங்கே இல்லை இல்லை, அங்கே தூக்கணும்.
ஆ, அங்கே தள்ளணுமா?
ஆமாம், அங்கே சோத்துல தூக்கணும்.
அங்க அங்க ஒரு கம்பு எடுத்து மேல குத்துங்க, ஒரு நாள் தள்ளுங்க.
நீங்க எந்திரிங்க ஏக்கா கொஞ்சம்.
ஏ, அந்த இதை எடுத்து
நீங்க அந்த
எலும்புங்க, தள்ளுங்க, தள்ள, தூக்குங்க, தள்ளுங்க.
ஏக்கா கொஞ்சம் எந்திரிங்க, எந்திரிச்சு.
ஒரு ஆள் தூக்குங்க.
ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே.
ஆ ஓகே.
இதுல ஒரு கட்டா போடுமா? என்ன கட்டு போட்டா நிற்கும்.
ஆ ஆமாம், கட்டுப்பட்டா வெளியே வருவார்.
பயப்படாதீங்க, வராது.
இல்லை, வெளியே வராது.
வராது.
வெளியே வராது.
இந்த அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ,
ஆடி ஆடுற மாதிரின்னா
நான் சொன்னோம்ல ஆரம்பத்துல இருந்து அங்க போல, இங்க வந்து ஆட்டி ஆட்டி
சொல்லிட்டே இருந்த.
பழைய ஆட்டம் இந்த பழைய ஆட்டம்லாம்
என்ன ஒடுக்காரன் கீழே இருந்து.
இவன் ஒட்டு கடிக்குமா அடி? ஆ? இவன் ஒட்டு கடிக்குமா அடி?
எவ்வளோ தள்ளிடுங்க.
1 கிலோ படம்.
பார்த்து போகிறதுக்கு.
எது கட்டு, எது கட்டு? பேசுறேன்.
சைடு கட்டினா தெரியும். மட்டை அந்த மட்டை நிற்காது, முடிஞ்சிடும்.
பெஞ்சியை போட்டு போகுது.
சரி சரி.
சரி சரி, வந்து நடந்தா நடந்தாச்சு.
இனி விட மாட்டேன்.
இனி விழுந்தா பார்த்து.
நானுதான் ஆச்சு, இன்னும் 10 நிமிஷம் ஆகும்.
கொஞ்சம் வளைஞ்சிருக்கு வெயிட்டு கூடுதல்.
ஆமா, ரெண்டு பேருக்கு கிடக்குல. அந்த பெஞ்சில் ரெண்டு தாயும் ஒன்று இருக்காங்க.
தாய் மகன் தான் இதாயிரும்.
தாயும் ஒன்று இருக்க நல்ல வாங்கி தாயும் மூணு ஒரே பெஞ்சில்
நான் ஆரம்பத்தில் அங்கே போடுவேன், என்கிட்ட தான் அடி வரும், என்கிட்ட
கை கை கை. ஆ, ஆப் அடிச்சா இனி வராது.
ஒரு ஆப்பிள்.
மிஸ்ரு, உனக்கு ஆப் அடிச்சாச்சு, இனி வராது. போதும் போதும்.
சுத்தம் வராது.
என்ன காஞ்சிரம் கம்பு?
இது மட்டை தான், மட்டை போதும்.
காஞ்சிரம் கம்பு அடிச்சவங்க வெளியே வராது.
இது மட்டை நல்ல ஸ்ட்ராங்காக தானே.
உள்ளே வீட்டு.
இன்னொரு செக்அப் பண்ணி பார்த்துடுங்க, கரெக்டாக இருக்கான்ட்டு.
ஆமா, அவன் செக்கப் பண்ண.
பயப்பட மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது.
மேலே ஏறு,
எல்லாமே சேஃப்டி பக்காவாக தான்.
மேலே ஏறு. இதுல ஏறு, சிம்மாசனத்துல ஏறு. நான் ஆரம்பத்துல சொன்னேன்னா
அதை எடு, அதை எடு. ஏ.
நீ அதுல உள்ள போன.
சரி சரி, நடக்கும்.
என்ன செவடி தள்ளுவான்?
என்னாச்சு?
ஏன்னா.
சரி, வரலையா?